அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் வரக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, கண் பாதிப்பு. சிலருக்கு சுகர்னால கண் பார்வையை இழந்தவர்கள் இருக்காங்க. இது உங்களுக்கே தெரியும், உலகறிந்த விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக்கு வரலாம், ஹைப்பர் டென்ஷன் வரலாம், கிட்னி பாதிக்கலாம், கால்கள் நரம்புகள் ரத்த ஓட்டங்கள் பாதிக்கப்பட்டு காலுக்கு சீரான ரத்த ஓட்டம் இல்லாமல் அப்போது காலில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து நம் வந்துருச்சு, நடக்க முடியல, தடுமாற்றம் இருக்குது, புரியுதுங்களா? ஏதாவது சின்ன ஒரு சின்ன ஒரு பின்னில் ஒரு டச்சு ஆனால் கூட அந்த புண்ணு ஆறாது. ஒரு நகை கட் பண்ணுறோம், ஒரு துளி, ஒரு சீரகம் சைஸ் கூட இருக்காது, இன்னும் அதில் பாதி சைஸ் கட்டானா கூட அந்த புண்கள் மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் ஆறாமல் குணமாகாமல் பெரிய புண்ணாக அழுகிய நிலையில் விரல் எடுத்தவங்க இருக்காங்க, காலை கட் பண்ணவங்க இருக்காங்க. இதுவும் உங்களுக்கெல்லாம் அறிந்தது தான். அப்போது இது எதனால அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க. சுகர் வந்த உடனே ரொம்ப பயப்படுவாங்க, பதட்டமாக இருப்பாங்க. 1 or 2 months ஆன உடனே கவலையே கிடையாது, அக்கறையே கிடையாது, பொறுப்பே கிடையாது, டயட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன ஆகுது? சுகர் அளவு அதிகமாகிடுது. சுகர் அதிகமாக ஆக இவங்க மக்கள் கவனக்குறைவால் இந்த ரத்தத்தில் சர்க்கரை கலந்த ரத்தம் தான் நம்ம உடல் முழுவதும் போகுது. அப்போ தலைக்கு போனால் முடி பிரச்சனை, பொடுகு தொல்லை, முடிக்கு போயிடுது, கண் பார்வை பாதிப்பு, புரியுதுங்களா? அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம், வயிறு problem, kidney problem, BP problem, கால் ப்ராப்ளம், எல்லா ப்ராப்ளம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வச்சுக்குது. அப்போது இதுக்கு என்ன காரணம்? அந்த சர்க்கரை கலந்த ரத்தம் உடல் முழுவதும் பாய்வதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, நம்ம பாடி வீக் ஆகிடுது, இம்யூனிட்டி கம்மி ஆகிடுது. அப்போ தொட்டாச்சு நீங்க போல தொட்டதெல்லாம் வியாதி. சின்ன சின்னதாக வந்தால் கூட, ஒரு கொசு உட்காந்தா கூட ஒரு பெரிய வியாதி, புரியுறதா? அப்போது இதனால தான் நிறைய பேருக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து கிட்னி பாதிப்பு, ஹார்ட் ப்ராப்ளம் வருது. இதில் கூட நம்ம பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கம் வேறு இருக்குது. டயட்டில் இருங்கன்னு சொன்னால் அப்போ தான் ஸ்மோக் பண்ணுறது என்ன, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது என்ன, ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது என்ன. அப்போ என்ன ஆகும்? யார் ஒருத்தருக்கு சுகரும் பிபியும் இருக்கோ அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணால் அது சைலண்ட் கில்லர்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக உயிரையே எடுத்து விடும். பிபி பேஷண்ட்ஸு ட்ரிங்க்ஸ் பண்ணக்கா, ஹாட் ட்ரிங்க்ஸ் பண்ணாக்கா அவங்களுக்கு அட்டாக் வந்து ஒன்று பிளட் கிளாட் ஆகி பக்கவாதம், இல்லை ரத்த குழாய் வெடித்து கோமா, அல்லது ஹார்ட் அட்டாக் வந்து டெத்து, மேசிவ் அட்டாக். இது பிபிக்கு. இதே தான் டயபெட்டிக் பேஷண்ட்க்கும். டயபெட்டிக் பேஷண்ட்க்கும் மேசிவ் அட்டாக் ஜஸ்ட்டு 1 மினிட்ல நல்லா இருந்தார், இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன், இப்படி சாஞ்சாரு, விழுந்துட்டாரு, முடிஞ்சிருச்சுன்று எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம். அதனால சுகரை கண்ட்ரோல் பண்ணால் மாத்திரத்தான் மற்ற துணை நோய்கள் வராமல் பாதுகாக்க முடியும். அதுக்கு உண்டான அத்தனை வழிமுறைகள் நாங்கள் 35 இயர்ஸாக பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ பேஷண்ட்டை பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு 50 ஆண்டுகளாக சர்க்கரை நோயில் பாதித்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. இதே இப்போது யங்ஸ்டர் கவனக்குறைவினால் 1 or 2 இயர்ஸ்லேயே டயபெட்டிக் அன்கண்ட்ரோல் வரலத்தவங்க இருக்காங்க, ஹார்ட் அட்டாக் வந்து பாதித்தவங்க இருக்காங்க, ஏகப்பட்ட இஷ்யூஸில் பாதித்து இன்னைக்கு மக்கள் இந்த நோயினால் கஷ்டப்படுறாங்க. அதிலிருந்து மீண்டு வெளிவர வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது எங்கள் ட்ரீட்மெண்ட் வேணும்னா தொடர்பு கொள்ளலாம், கன்சல்ட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.